போட்டே ஆகணும். குலதெய்வத்தை வழிபட்டால்தான் உங்கள் குறை நீங்கும். இப்போ மாத்திரை மருந்து ஆசிரியன்னு சொல்லி எவ்வளோ போகிறீங்க. கேட்டால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க, உடம்புல ஒன்றுமே இல்லைங்க, ஒரு வியாதியும் இல்லை, சத்துள்ள பொருளை சாப்பிடுங்க. என்ன சொல்லுவாங்க? சத்துள்ள பொருளை சாப்பிடுங்க, தண்ணி காய வச்சு குடிங்க, கிருமி அண்டாமல் இருக்கும், எதிர்ப்பு தீருன்னு சொல்லுவாங்க.
சாப்பிடு.
ஆனால் உங்களோட வாழ்க்கையில் என்ன அம்மா காய்க்குங்க அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதலை வந்து வேண்டிட்டு நீங்கள் அதை செய்யவே இல்லை.
ஆ.
உயிர் பலி தரக்கூடிய சாமி உங்களுக்கு உயிர் பலி தரக்கூடிய முப்பசை போகிறேன்னு சொல்லி வேண்டிட்டு இருக்கீங்களா?
ஆ, அதே குடிசாமி முத்தையா கருப்பையா.
என்ன சாமி? முத்தையா கருப்பையா.
கருப்பையா.
அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா கட்டாயம் அந்த
பெரிய
பெரிய இருக்குது.
அதை வந்து நீங்கள் பண்ணிடணும்.
ம்.
முத்துக்கருப்பையா பெரிய ஐயா.
பெரியநாயகி எல்லா குலதெய்வம் முப்பசை வந்து நீங்கள் போடுறதா இருந்தால் அது ஏழை பிரார்த்தனை 7 வருஷம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு மேலே நம்ம நீடிக்கக்கூடாது. உயிர் பலி தர வேண்டியதெல்லாம் ஆடு வச்சுருக்கிறவங்க, கோழி வளர்க்குறவங்க, சாமிக்கு உயிர் பலி தரணும்னு வச்சு வீட்டில் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கொண்டு கொடுத்துடணும். சாமிக்கு கொடுத்து ஒரு மூட்டை நீங்கள் ஆக்கி போட்டு இப்போ 100 பேர்த்த கூப்பிடலாம் போகுது, புரியுதுங்களா? ஒரு 10 கிலோ அரிசி போட்டு 4 பேர்த்த கூப்பிட்டாது அதை நீங்கள் செஞ்சே ஆகணும்.
ம்.
குலதெய்வத்தை கும்பிட்டாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இல்லைன்னா இந்த வீட்டில் வந்து ஒரு விரை செலவு ஆகுன்னு இருக்குது.
ம்.
உங்கள் குலதெய்வத்தை கும்பிடாத வரைக்கும் உங்கள் கஷ்டம் தீராது. அதுக்கு பதிலாக என்ன ஆகும்? வீண் மருத்துவ செலவு வரும். கீழே விழுவுறது, காயங்கள் ஆகுவது, உடம்பு சரியில்லாத போகிறது, தேவையில்லாத செலவுகள். சுப செலவுனா வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் சுப செலவு.
ம்.
ஆனால் விரை செலவுனா எது? மருத்துவ செலவு.
ம்.
போனால் வருமா அந்த காசு? இப்போ வீட்டில் போட்டேன்னா வீடு இருக்குது, இடத்துல போட்டேன்னா இடத்துல இருக்குது, நகையில் போட்டால் நகையில் இருக்கும் பணம். அதெல்லாம் இல்லாத அந்த பணத்தை கொண்டு போய் ஆசிரியர் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திருப்பி வருமா?
வராது.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் விரை செலவு சுப செலவு பண்ணி ஆகணும். சுப செலவுனா என்னது? 10 பேர்த்த கூப்பிட்டு உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கூப்பிட்டு போய் சாப்பாடு போடணும், வயிறார அன்னதானம் போடணும், புரியுதுங்களா?
அதான்.
அந்த அன்னதானம் தானம் பண்ணிங்கன்னா உங்கள் தொழில் நல்லாயிருக்கும், வண்டி வாகனம்லாம் நல்லா ஓடும்.
ஆ.
அது நீங்கள் லாரி வச்சுருந்தாலும் சரி, நெல்லுக்கு மிஷின் வச்சுருந்தாலும் சரி, மோட்டார் ஐட்டங்கள் எல்லாமே செஞ்சாகணும். உங்களுக்கு இரும்பு தொழில் தான் உங்கள் ஜாதகத்துக்கு வருது. இரும்பு தொழில், வண்டி வாகனங்கள் நல்லா ஓடும், நல்லா மகசூல் வரும், கடனும் கட்டுவீங்க.
ம்.
அதனால் உங்களுக்கு அம்மா சொல்கிறாங்க, பிரத்யங்கரா தேவி குலதெய்வத்தை கும்பிட சொல்லுறாங்க.
ம்.
குலதெய்வத்தை கும்பிட்டு அதுக்கு முப்புசை போட்டினால் தொழிலும் நல்லாயிருக்கும். வேண்டிக்கிங்க. அந்த மாலை வாங்கிட்டு வந்து அந்த வண்டிக்கு போடுங்க.
ம்.
பழம் வாங்கிட்டு வந்து குலதெய்வத்து கோயிலில் போய் அந்த பழம் வாங்கிட்டு வந்து வண்டிக்கு வைங்க. அதை பண்ணுங்க. இப்போ வர அமாவாசைக்கு மார்கழி மாதம் அமாவாசை பிரத்யங்கரா தேவிக்கு ஹோமங்கள் வளர்த்துவோம், வேள்வி. இங்கே அம்மா கோயிலில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, வருகின்ற பக்தர்களுக்கு தீர்த்தங்கள் தருவோம், கலச தீர்த்தத்தை தருவோம். அதை என்ன பண்ணுறீங்கன்னா வாங்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே தெளிக்கணும்.
ம்.
இப்போ ஆடு மாடு இருக்குது, அந்த ஆட்டு மாடு ஆடு மாடை மாடு மேலே தெளிக்கணும். அப்படி தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு நோய்வாயிலிருந்து நீங்கும், நல்லா பால் கொடுக்கும், கண்டிஷ்டி கண்ணோம்பிலேருந்து நிவர்த்தி ஆகும். புரியுதுங்களா?
ம்.
அம்மாவோட கலச தேங்காய் பூஜை பண்ணி தருவோம். இந்த கலச தேங்காய் கொண்டு போய் மாட்டு கொட்டா, இந்த கொட்டாயில் கீத்து கொட்டா போட்டிருக்கீங்களா இல்லையா, தர கொட்டா போட்டுருந்தா சரி, மாடு தங்குற இடத்துல ஒரு தேங்காய் கொண்டு கட்டலாம், இல்லை வீட்டில் கொண்டு போய் தேங்காய் கட்டலாம்.
ம்.
அதே மாதிரி வண்டி வாகனங்களுக்கு போகுது இல்லை, இப்போ சொல்லிங்கன்னா நெல் மிஷின் இருக்கும், போர்வெல் இருக்கும். வண்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு போய் கட்டுறாங்க. அம்மாவுடைய கலச தேங்காய் போய் கொடுங்கம்மான்னு சொல்லி மஞ்சள் பையில் போட்டு, மஞ்சப்பை இல்லை மஞ்சள் துணி போட்டு கட்டி அதை நீங்கள் போய் கொண்டு போய் கட்டினீங்கன்னா அதிகமாக எந்த ஒரு ரிப்பேரும் ஆகாது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த கோயிலில் வரவங்களுக்கு என்ன பண்ணால் மிளகாய் வாங்கிட்டு வரணும். வரமிளகா வாங்கிட்டு வந்து உங்கள் கையாலே போடலாம்.
ம். ம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அம்மா என்ன சொல்லுவாங்க அருள்வாக்கில், உங்களுடைய வாக்கில் தலையை சுற்றி ஒரு தேங்காய் உடைங்க, தலை சுற்றி ஒரு கனியை காலில் வச்சு மிதிங்க அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. அது இல்லாத நானும் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு வேப்பிலையில் பாதம் போடுவேன். அந்த பாதம் போட்டாவே இப்போ நான் உங்களுக்கு போடுறேன், போயிட்டு அம்மா எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி அந்த ஒரு எப்பேட போயிடும், அந்த மூதேவி போயிடும். சொன்னானே ஒரு செல்லை வந்து சார்ஜ் தீர்ந்துச்சுன்னா போடுற மாதிரி மாதம் ஒரு முறை ஆலயத்துக்கு வந்தால் நல்லது. இந்த வேள்வி பூஜையில் கலந்துக்கணும், புரியுதுங்களா? அப்படி இல்லைனாலும் வீட்டிலையாவது நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா சாம்பிராணி புகை போடுங்க.
ம்.
வாரம் வாரம் வீட்டில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இல்லைன்னா காலை நேரம் ஒன்று காலையில் 6க்குள்ளே குளிச்சுட்டு காலைல போடுங்க. இல்லை காலைல எனக்கு போன நேரம் இல்லைம்மா அப்படின்னீங்கன்னா மாலையில் ஒரு 6 மணிக்கு விளக்கேற்றிட்டு, வீட்டில் விளக்கேற்றிட்டு, பெண்கள் விளக்கேற்றிட்டு நல்லா சாம்பிராணி ஃபுல்லாக நிறைய போடுங்க, நிரஞ்சனமாக இருக்கும்.
போட்டு.
அப்போ மகாலட்சுமி நமக்கு மூதேவியெல்லாம் வெளியில் போயிடுவா, சீதேவி வருவா. அது வார வாரம் தொடர்ந்து போட்டு தான் ஆகணும். இன்றைக்கி மருத்துவத்தே போகிறீங்க, போவனே ஊசி போட்டு நல்லா போயிடுதா, சில பேர்த்துக்கு நல்லாயிரும். சில பேர்த்துக்கு உடம்பு பொறுத்து எதிர்ப்பு இல்லாதவங்களுக்குலாம் நிறையா மாத்திரை திங்கணும், நிறையா ஊசி போடணும், நிறையா ட்ரிப் நம்ம போகணும் இல்லையா? அதே மாதிரி நம்ம இடத்துல வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு முதிய இருக்குதோ சில பேர்த்துக்கு ஒரு தடவை போட்டோடனே நல்லா போயிடும். மாட்டுக்கோ இருக்கட்டும் ஆட்டுக்கோ இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கே கூட சரி. இல்லை அப்படின்னா ஒரு 3 வாரங்கள், புரியுதுங்களா?
ம்.
ஒரு மாதம் 2 மாதம் தொடர்ந்து போட்டுவாங்க சாம்பிராணி.
ம்.
இந்த வீட்டில் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதும்மா.
ம்.
வேறு என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க அம்மாட்ட?
வேற என்ன கேட்குற?
அம்மாட்ட வேறு என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் மனசில் இருக்கிறது வெளிப்படையாக பேசுங்க. நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த பிரச்சனை குலதெய்வத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு பிரச்சனையாம்மா, வேறு ஒன்றும் இல்லை.
என்ன நல்லபடியா
என்னோடய வாக்கில் உங்கள் வீட்டில் மொத்தத்தில் இருக்கிறது 50 தடவை நீ கேட்டாலும் தான் சொல்லுவேன். உங்கள் மனசுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன்.
ம்.
நீ எங்கே போனாலும் சரிங்க, எந்த கோயிலுக்குனாலும் நீங்கள் போங்க, எங்கேனாலும் நீங்கள் ஜாதகம் போய் கொண்டு போய் கூட ஜாதகத்தை பாருங்க, நான் வேணும்னு சொல்ல. இல்லை என்ன மாதிரி இருக்கும்போது அருள்வா கூட கேளுங்க, நான் வேணும்னு சொல்ல மாட்டேன். எனக்கெல்லாம் அதை பற்றி பிரச்சனையே இல்லை. நான் சொல்கிறது ஒரே வாக்கு என்னன்னா, உங்களது குலதெய்வத்தில் பெண்டிங் வச்சுருக்கீங்க, குலதெய்வத்துக்கு செய்யறேன்னு சொல்லி செய்யாமல் இருக்குது.
என்ன ம். ம். ஓகே.
அதை போய் இப்போ உடனே என்ன கேட்குது, குலதெய்வத்தை கும்பிட சொல்லி தான் அம்மா சொல்கிறாங்க. பிரத்யங்கரா தேவி எதை செய்யணுமோ அதை செய்யும் போத.
ம். அது செய்யணும்.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? தேவையில்ல மருத்துவர் போய் மாட்டிட்டு இருப்பீங்க.
அது
வண்டியும் ஓடாது, தொழில் முடக்கமும் ஆகும். அப்போ இது என்ன பண்ணுவீங்க? நீங்கள் முப்பசை போடுறேன்னு சொல்லி வேண்டுனீங்கன்னா முப்பசை நீங்கள் போட்டே ஆகணும். வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க அம்மாட்ட?
முப்பசையும் போட்டு தான் ஆகணும்.
வேற என்ன கேட்கணும்? முப்பசை போட்டுக்கலாம். தை மாதம் பிறந்து போடுங்க.
என்ன? ம்.
தை மாசியில் போடுறது விசேஷம்.
இன்னும் என்ன கேட்குறா அவங்க எல்லாம்.
உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், அம்மா அல்வா சொல்லிட்டாங்க. ஒன்று தையில் போட்டுரு, இல்லை மாசியில் நீங்கள் போட்டே ஆகணும்.
ம்.
நான் கடத்தாதீங்க.
ம்.
தை இல்லை மாசி, மாரியில் வேண்டாம்.
ம்.
தை மாதம் இல்லை மாசி மாதத்தில் நீங்கள் முப்பசை இந்த 2 மாதத்துக்குள்ளே போட்டுருங்க.
தை மாதம் முடியாது, அப்புறம் இங்கே கும்பாபிஷேகம் போடுறாங்க.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் மாசியில் போடலாம்.
மாசியில் தான் போடணும். மாசியில்.
தையை விட்டால் மாசியில் போடலாம்.
ம்.
அது போட்டிங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமா அம்மாள், குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட்டாக
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, கடன் கட்டி மீண்டு வந்தாதான் நாங்க செய்வோங்கிறாங்க.
இருக்கும். கடன் கட்டி நம்ம சொல்கிறோம் கோச்சுக்காதீங்க. சொல்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன். நம்ம வாழ்க்கையில் மனிதனுக்கு வந்து எப்பயுமே கடன் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆசைகள் இருக்க வரைக்கும் கடன் தீராது. ஆசைகள் இருக்க வரைக்கும் கடன் வந்து தீரவே தீராது.
ம்.
நான் பெரிய வண்டியாக வாங்கணும், நான் ஓட்டணும், நான் சின்ன வீடாக கட்ட மாட்டாங்க. நான் 2 போர்ஷன் கட்டணும், தனி பெட்ரூமை கட்டணும், பெட்ரூம் 2ஆக கட்டணும், வீடு வந்து பெருசாக பங்களா டைப்பில் கட்டணும். அப்படின்னு மனிதனுக்கு அப்போல்லாம் ஒரு ரூமில் ஒரு வீட்டில் ஓட்டு வீட்டில் 5 குழந்தைங்க 6 குழந்தைங்க 10 குழந்தைங்க வச்சு வளர்த்தாங்க. அன்னைக்கு எந்த வாஸ்தும் இல்லை, எந்த தோஷமும் இல்லை. நல்லா கல்யாணம் கொடுத்தாங்க, நல்லா பிள்ளை வாழ்ந்தாங்க. இப்போ தனித்தனி பெட்ரூம் இருக்கிறனால தான் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமலே போகுது. நல்லா சொல்கிறேன், கோச்சுக்காதீங்க. மாமனார் மாமியா குடும்பம் ஒற்றுமை அது இல்லாதனால தான் இப்போ நிறைய பேத்துக்கு தனித்தனி பெட்ரூம் கொடுத்து எல்லாம் பண்ண என்ன ஆச்சு?
இருக்குது இருக்குது.
இப்போ எல்லாம் எவ்வளோ ஒரு வசதிகள் இருந்தால் என்ன பண்ணுறது? வசதிகள் இருந்து என்ன ஆகுது? இப்போலாம் ஆடம்பரம் வர வர என்ன ஆகுது? நிறைய பேத்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத போயிட்டு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத போகுது, வீட்டில் நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருக்குது.
ஏன் எங்கள் வீட்டுக்காருக்கு 2 கல்யாணம். அதில் முந்தன் தரத்து பொண்டாட்டிமுவா அவருக்குள்ள குழந்தையே இல்லை.
ம் ம் சரி.
அது கழுத்துல மாட்டினது குடித்தனத்தில் இந்த தேங்காய் கறந்து தின்னுது.
ம் அதில் மெஸ் இதாயிடுச்சு, துசக்தினால இதாயிடுச்சு.
அதனால குழந்தையே இல்லை.
இல்லை, அதான் ஆகுது.
சகாலத்தை தான் உண்டாச்சு.
இப்போ உங்களுக்கு அந்த பையனா?
அது கொஞ்சம்
இதுக்கு பையன் ரெண்டு பையன்.
பையன் மறுபடியும் கட்டினதில்ல எனக்கு பையன்
அதான் அதான் சொல்கிறேன், பையன் தான் இருக்குது உங்களுக்கு. இவங்க ஜாதகத்துல பையன் இருக்குது சொல்லுங்கள்.
ஆ
ஆ அதான் அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க விஷயங்கள்லாம் சாபக்கேடுகள்லாம் ஈடுபடுறது தான்.
2 பேரே ஒருத்தங்க இறந்துட்டான். ம்.
அதனால் அம்மா வேண்டிக்கிங்க.
ஆ.
அதனால் இந்த எதிர்நீச்சலாம் போடாதீங்க. சாமிக்கு இது கொடுத்தா தான் செய்வேன், என் கடத்தொல்லை நிவர்த்தி பண்ணால் தான் சாமி செய்வேன், கடன் தொல்லை நிவர்த்தி பண்ணால் தான் செய்வேன்னு சொல்லிடக்கூடாது.
தூங்குறியா?
ம்.
புரியுதுங்களா?
ம்.
பாப்பா கேளு.
இறைவன்கிட்ட வந்து நம்ம கேட்கறது வந்து பார்த்திங்கன்னா, அம்மாட்ட கேட்கறது வந்து பார்த்திங்கன்னா விஷயம் பார்த்திங்கன்னா, இறைவனுக்கு நம்ம செய்ய வேண்டியது மனப்பூர்வமாக நீ செஞ்சினால் கடன் அடைஞ்சிரும்.
கேளு, கேட்டு முடியட்டும்.
ஆ.
இறைவன்கிட்ட நம்ம எசிரி போட முடியாது, எதிர்நீச்சலாம் போட முடியாது.
ஆ.
இறைவா நீ எனக்கு வந்து கடன் தொல்லைலாம் நிவர்த்தி பண்ணு, அப்போ தான் நான் பூசை போடுவேன் அப்படிங்கிறீங்க.
ம்.
புரியுதுங்களா?
அப்படிலாம் இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது. அது ஒரு மாதிரி வார்த்தை சொல்லக்கூடாது.
ஆஸ்பத்திரிக்கு போனாக்கா என் கடத்தை
அது
கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் கொடுங்க, கேளுங்களேன்.
கட்டுன்னு ஆஸ்பத்திரியில் ஊசி போடுறோம்.
ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் போய் 1 லட்சம் செலவாகுது, 50,000 செலவாகுது. புரியுதுங்களா? நீங்கள் அதை சொல்லுவீங்களா? இப்போ என்ன ஆகுது அம்பா?
என்ன 10,000 கொடுத்தா 10-15,000 ஆனாலும் செஞ்சு தான் ஆகணும்.
அது வந்து செய்யணும். அது ஒரு நான் சொல்கிறேன், உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் அவன் பண்ணுற ஆரம்பத்தில் நான் முடியாது. சாமி என்ன பண்ணும்? சாமி என்ன பண்ணும்?
ம்.
100 பேரை விட்டுருந்தா குளத்தை சொல்லுது. நமக்கு என்ன விளக்கு ஏற்றி விக்கமாக இருக்கணும்.
வருஷத்தில் கொஞ்சம் வருஷம் கொஞ்சம் செஞ்சினா தான் அந்த சாமி நம்மளுக்கு கை கொடுக்கும்.
விளக்கு ஏற்றி வைக்கணும் என்ன? விளக்கு ஏற்ற வைக்கணும் என்ன?
ம்.
ஆண்டவனுக்கு செய்ய வேண்டிய பணியை 100 பேர்த்த கூப்பிட்டு போட்டுறா கடனாயிடுவேன்.
ம்.
ஏன் ஒரு உனக்கு வேண்டியவங்களை கூப்பிட்டு போய் ஒரு 10 கிலோ அரிசி போட்டு
ம்.
நீங்கள் செஞ்சுட்டு வாங்களா அப்படிங்குது. ஏன் அகலக்காலை வைக்கிறீங்க? இப்போ நாசங்குது. அகலக்காலை வச்சீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் தான் வரும்.
போதும், அதிகம் நான் இப்போ 10 பேர்த்த கூப்பிட்றது போ.
கூப்பிட்டு நீங்கள் ஒரு முப்பசை போட்டு வாங்க, கும்பிட்டு வாங்க, குழந்தைங்களை எப்படி கும்பிட்டு வாங்க.
கூட்டு ரெண்டு பிள்ளைகள, பிறந்த பிள்ளைகள கூட்டிகிட்டு போனால் போதும்.
பிறந்த பிள்ளைங்களை கூப்பிடுங்க. வீட்டில் இருக்க பிறந்த பிள்ளைங்களை கட்டாயம் கூப்பிட்டே ஆகணும்.
அத்தா.
நீங்கள் மட்டும் போகிறது முக்கியம் இல்லை.
ஆ.
நம்ம வீட்டில் பிறந்த பொண்ணுங்களை கூப்பிட்டு போகணும். முப்பசை போட்டால் குழந்தைங்களுக்கு போனால் எப்பயுமே
அத்தா. ம்.
ஆமாம்,
தாய் வீடு வந்து புடவை எடுத்து கொடுத்து தாய் வீடு என்ன பண்ணணும்?
கேட்டுக்கோ.
புடவை புத்துணி எடுத்துடணும்.
ம்.
முப்பசை போட்டால் சும்மா போய் நீங்கள் கும்பிட்டா தேவையில்லை.
ம்.
முப்பசை போட்டிங்கன்னா வீட்டில் இருக்க பிறந்த பிள்ளைங்க சந்தோஷமாக தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும்.
ம்.
உங்கள் கடனும் நிவர்த்தியாகும், நிம்மதியாகவும் இருப்பீங்க. அப்போ பிறந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும்? நீ 5000 படிச்சு எடுக்கிறனாலும் ஒரு 500 ரூபாய்க்கு சீலை எடுத்து கொடுங்க. புரியுதுங்களா?
ம்.
எடுத்து கொடுத்து வாங்க முப்பசை போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தான் அந்த தெய்வமே குலதெய்வமே உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதனால் பிள்ளைங்களை ஒதுக்காதீங்க.
ம்.
பிள்ளைங்களை ஒதுக்கி கும்பேசம் போடுவதோ ஒரு ஊரில் பிள்ளைங்களை ஒதுக்கி வந்து குலதெய்வத்தை கும்பிடுவதோ மிகப்பெரிய தெய்வ குத்தமாயிடும். இதுதான் வந்து நம்ம அறியாமல் பண்ணுற தவறு. நம்ம வீட்டில் முப்பசை போடுறோம்னா நம்ம வீட்டில் பிறந்த பிள்ளை இருக்குது, அது ஒரு பிள்ளையா இருக்கட்டும், 5 பிள்ளையா கூட இருக்கட்டும், புரியுதுங்களா?
ம்.
நம்மளால் முடிஞ்ச ஒரு வஸ்திரம், ஒரு புடவை சந்தோஷமாக எடுத்து கொடுத்து வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகணும்.
ம். ம்.
அதுதான் முறை. சரிங்களா? வேற என்ன கேட்குறீங்க அம்மாட்டையா?
வேறு என்ன கேட்குறாங்கன்னா நல்லபடியாக வச்சுருந்தா போதும் சொல்கிறேன்.
அது நல்லபடியாக வச்சுருக்குது. யாருக்கும் உரிசாதான் இல்லைங்கம்மா, நல்லா இருப்பீங்க.
ம்.
குலதெய்வத்தை கும்பிடுங்க. இங்கே அம்மா கிட்ட வந்து அமாவாசை அமாவாசைக்கு பூஜைக்கு ஒரு 3 அமாவாசை வாங்க தொடர்ந்து.
ம். ம்.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு மாற்றம் உங்கள் வீட்டில் நிகழும் கட்டாயமே. இந்த அமாவாசை வந்தீங்கன்னா அடுத்த அமாவாசைக்குள்ள சில மாற்றங்கள் நடக்கும்.
ம். ம்.
அடுத்த அமாவாசைக்குள்ளே வந்தீங்கன்னா அதுக்குள்ளே சில விஷயம் நடக்கும்.
ம்.
இந்த 3 அமாவாசைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதி சுமந்து இருக்கிறோம்.
ம். ம்.
பொதி மாதிரி கழுதை அப்படி சுமந்து இருக்கும்ல, அழுக்கு மூட்டையை துவைச்சா தான் எடுக்க முடியும், ஒட்டுக்கா துவைக்க முடியுமா?
ம். ஆ. ம்.
அழுக்கு அதிகமாக சேர என்ன பண்ணும்? பாரம் அதிகமாகுது. நம்மளுக்கு என்ன ஆகுது?
ஆ சரி.
தீமை அதிகம் ஆகுது. புரியுதுங்களா? அதை வந்து என்ன பண்ணோம்? அந்த மூட்டையை அவுத்து வெளுக்க பார்க்குற அம்மா.
ஆ.
பிரச்சனை தேவி என்ன பண்ணுவா? அழுக்கு மூட்டையை அவுத்து வெளுத்து கொடுத்துருவா.
ம்.
அப்போ கெட்டதெல்லாம் ஓட்டிடுவா அம்மா.
ஓகே.
அதனால் குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கட்டாயம் வேணும்னா தை மாதம் கும்பேஷம் உங்கள் ஊரில் நடக்குதுங்கிறீங்க, அதை முடிங்க.
ம்.
மாசி மாதம் தான் நீங்கள் போயிட்டு வந்துருங்க.
ம்.
ஆனால் தை எவ்வளோ சீக்கிரம் போறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. நீங்கள் மட்டும் அதுக்குன்னு 6 மாதம் ஒரு வருஷம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் நல்லது நடக்காது.
ஓகே.
வீணான தண்ட செலவு, மருத்துவ செலவு, ஸ்கேன், அறுவை சிகிச்சை, இது மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அப்புறம் என்னை சொல்லுன்னு சொல்லாதீங்க. வரத்துக்கு முன்பே சொல்கிறது தான் அருள்வாக்கு. ஒரு பிரச்சனை வீட்டில் நடக்குதுன்னா அது ஜாக்கிரதையாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் அருள்வாக்கு சொல்கிறதா இருக்கட்டும், அது சொல்லி எச்சரிக்கைப்படுத்தணும். அதுதான் அருள்வாக்கு இல்லைங்களா? அதுக்கு எதுக்கு இங்கே வரீங்க நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணிடணும். பரிகாரம் என்ன பண்ணிக்கணும்? குலதெய்வத்தை கும்பிடுங்க.
ம்.
குலதெய்வத்துக்கு கோபத்துக்கு அழகாக வேணாம். அதை வந்து குறை இருக்குது, சாமி குறை கும்பிடணும்.
ம்.
வேற என்ன அம்மாட்ட வேற என்ன கேட்கணும்?
வேறு என்ன மாற்றம்?
அம்மா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க.
அவ்வளோதானா?
அம்மாவுடைய விபூதி மந்திரிச்சு தரேன், நீர் மந்திரிச்சு தரேன்.
அவ்வளோதானா?
நீங்கள் என்னம்மா கேட்குறீங்க கேளுங்க அம்மாட்ட.
நீ கேட்குறியாக்கா?
நீ கேளு, உன் பிள்ளைங்களுக்கு கேளு.
பேருக்கு சொல்லுங்கள், பாப்பா பேர் சொல்லுங்கள்.
கல்பனாங்க.
வயசு?
வயசு 19.
பிடிவாத குணம் இருக்குது.
ம்.
பிடிவாத குணம் இருக்குது.
ம். ம்.
சொல் பேச்சு கேட்க மாட்டான்.
ம்.
கை கால் வலி, அசதிக்க, சோர்வு, சோம்பலாக இருப்பான்.
ம். ம்.
புரியுதுங்களா? இடம் விட்டு இடமாக இருக்கணுங்குது இந்த ஜாதகத்துக்கு. என்ன இருக்கணும்?
ம்.
இடம் விட்டு இடமாக இருக்கணுங்குது.
இடம் விட்டு இருக்குங்களா?
ஆமாம்.
ம்.
இந்தாங்க விபூதி.
குழந்த இப்போ தான்.
தினம் நைட்டு இட்டுக்குங்க.
ஆ
விபூதி வந்து தினம் இட்டுக்குங்க படுக்குள்ள.
ஆ
படுக்குள்ள இட்டிங்கன்னா நல்லா ஒரு தூக்கம் வரும்.
ஆ
மனசு ஒரு அமைதி உண்டாகும். நீர் இட்டுக்குங்க.
ஆ
ஒரு 3 அமாவாசைக்கு அம்மாவோட இடத்துக்கு வாங்க.
ஆ ஆ
இந்த வேள்வியில் வந்து வரமிளகா தான் போடணும். நீங்கள் வேறு ஒன்றும் இல்லை, வரமிளகா வாங்கிட்டு வந்து வேள்வியில் போடுங்க.
ஆ
அம்மாவோட தீர்த்தம் தருவேன்.
சரி.
அம்மாவோட தீர்த்தத்தை நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் தெளிங்க. அதை வந்து உங்களுக்கு நல்லா ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்.
ஆ
ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாமியை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க.
ஆ.
உங்களுக்கு வந்து பாப்பா நேரத்துக்கு வந்து குறை உண்டாகுது, குறை இருக்குது.
சரிங்க. ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பரிகாரம் பண்ணிருக்கணுமே நீங்கள் ஆரம்பத்துலேயே. ஏதாவது பண்ணீங்களா? கூப்பிட்டு போய் கோயிலில் போய் ஏதாவது காளஹஸ்திக்கு திருநாகேஸ்வரம் ஏதாவது போக சொன்னாங்களா?
அதெல்லாம் எதுவும்
ஜாதகக்காரங்க ஏதாவது போக சொன்னாங்களா உங்களை?
அதெல்லாம் எதுவும் சொல்லிங்க.
சொல்லியா? இப்போ என்ன குறைன்னு சொல்லி வந்துருக்கீங்க?
குறையெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நான் கட்டி கொடுத்துட்டோம் நாங்கள் பிள்ளைங்க.
சரி.
அந்த இடத்துல எப்படி பிள்ளைங்க அவங்க குழந்த எப்படி இருக்கா அவங்க அதுக்கு தான் கேட்குறேன்.
ம். அதான் உங்கள் வாழ்க்கை வந்து திருமண யோகம் ஆயிடுச்சுமா.
ஆ சரிங்க.
அவங்கெல்லாம் சிறப்பாக இருக்கிறாங்க.
ஆ.
உயிருக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து இல்லை, நல்லா இருக்காங்க.
ஆ.
ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ.
அம்மாவோட ஆசை நல்லா இருக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து என்னன்னா இப்போ ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு இந்த பொண்ணை கூட்டு போகணும்.
ம்.
எங்கன்னா காளஹஸ்தி ஒரு முறை அந்த மண்ணை போய் மிதிச்சுட்டு வாங்க.
கிட்ட.
காளஹஸ்தி திருப்பதி பக்கத்தில் காளஹஸ்தி, திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி போயிட்டு வாங்க.
ம். ம்.
திருப்பதி போகணும் உங்கள் நேரத்துக்கு. புரிஞ்சுங்களா? ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு கூட்டு போகலாம், அங்கே கூட்டு போயிட்டு வாங்க.
ம்.
திருப்பதி போகலாம், காளஹஸ்தி போகலாம். உங்கள் நேரத்துக்கு ரெண்டுமே போயிட்டு வரலாம்.
ம்.
போகிற வழி தான் அது. திருப்பதி காளஹஸ்தி பக்கம் பக்கம் தான்.
ம்.
அது வழிபட போயிட்டு வர சொல்லுங்கள். பெருமாளை சனிக்கிழமான கும்பிட சொல்லுங்கள்.
ம். ம்.
காகத்துக்கு சாதம் வைக்க சொல்லுங்கள். முன்னோர்கள் பிதற்கள் ஏன்னா அது காக்கா, அந்த காக்கா இருக்கோம்னா சாப்பாடு நம்ம வச்சுட்டு சாப்பிட்ணும்.
ம்.
தலை குளிச்சுட்டு சாப்பிட சொல்லுங்கள். வீட்டில் வந்து விளக்க சொல்லுங்கள் சனிக்கிழமானா. பெருமாள் கோயில் இருந்தால் பக்கத்தில் பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி வாங்கி
அவங்களும் கோயில் வாரம் வாரம் போயிட்டு தான் இருக்கிறாங்க.
கொடுத்து கும்பிட்டு சொல்லுங்கள்.
ம்.
நான் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு தேவை.
ஆ.
பெருமாள் வழிபாடு உங்களுக்கு முக்கியம். சனிக்கிழமைனா கும்பிட்டாங்கன்னா இவங்க எந்த ஒரு பிரச்சனை இல்லை. தெய்வ அருள் இருக்குதும்மா,
முருகன் கோயிலில் அவங்க கும்பிட்றாங்க, பெருமாள் கோயிலா?
ஆ.
தெய்வ அருள் இருக்குதும்மா,
பார்ப்போம்.
அவங்களும் போயிட்டு.
தெய்வ அருள் இருக்குது, அம்மாட்ட இருக்குது. வேற என்ன கேட்குறீங்க அம்மாட்ட?
ம், சரிங்க, அவ்வளோதான். சின்ன பாப்பா இப்போ 1.5 வருஷம் ஆகுது.
ம்.
இலக்கியா பேர்.
பேர் இலக்கியாவா?
ஆமாங்க. அது கட்டி கொடுத்து எல்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க.
ஆ.
2 வருஷமே ஆகுது.
உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லைங்கம்மா.
ஆ.
உங்களோட குழந்தைங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை.
ஏன் அது?
தெய்வம்லாம் இருக்குது.
ஆ.
உங்களுக்கு தான் பிரச்சனையே.
உங்கள் இடத்துல தான் பிரச்சனையாக இருக்குது.
சரிங்க.
அது தீர்வு கொண்டு வந்தீங்கன்னாவே எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
உங்களை வந்து காக்கிறதுக்கு அம்மா வளைங்க.
ம். ஆ.
அதே மாதிரி உங்கள் இடத்துல இருக்கிற அந்த மூதேவியை சாம்பிராணி பக்கம் போட்டு பண்ணுங்க.
ம். ம்.
மற்றபடி எந்த ஒரு தெய்வ குற்றமும் உங்களுக்கு இல்லை.
ம்.
இதை மட்டும் செஞ்சீங்கன்னா உடம்புல எந்த மருத்துவத்தை போனாலும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம். சரிங்க.
உடம்புல உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, பயப்படாதீங்க.
ம்.
உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது. என்ன பண்ணுது? கை கால் வலி, அசதிக்க, சோர்வு, புரியுதுங்களா?
ஆமாங்க. இது மட்டும்தான்.
இது மாதிரி உடம்பு போட்டு முறுக்கிறது, இது மாதிரி இருக்குது.
ஆ.
அதுக்கு என்ன காரணம்னா உங்கள்கிட்ட அம்பாள் இருந்து அருள்வாக்கு சொல்லலாம் ஆடிட்டு இருந்துச்சா இல்லையா?
ஆமாங்க.
அருள் வந்து ஆடுவீங்களா இல்லையா?
ஆடுவோம். அதுதான் இப்போ இல்லைங்களே.
அது ஒதுங்கிக்கிச்சு. விஷயம் என்னன்னா ஒதுங்கிக்கிச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பஞ்சகோமியம், பசுமாடு தான் உங்கள் கிராமத்தில் இருக்குது இல்லை, மாடு, பசும்பால், கோமியம், இதில் ரெண்டையும் வச்சு தலைக்கு வச்சு குளிச்சுட்டு ஒரு ஷாம்பு போட்டு தேய்ச்சி ஊற்றிக்கிங்க.
ஆ. ம். ம்.
இல்லை சிவக்காரம் சிவக்காய் ஊற்றி குளிங்க. அதுதான் உங்களுக்கு வந்து புனிதம். உடம்பு தூய்மையாக்குறது உங்களுக்கு அதுதான் கோமியம், பசுமாட்டு கோமியம் தான் தூய்மை.
ஆ.
வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை கோமியத்தை பிடிச்சி தெளிங்க. பால் கோமியம் தெளிங்க வீட்டில். அது தீட்டு அதிகம் சேர்ந்துச்சுன்னா உடல் உபாதைகள், உடல் பிரச்சனைகள் வரும். அதாவது சீதேவி இருக்க மாட்டான். சரியா?
ம். ம்.
அதனால் அம்மாவோட அருள்வாக்கில் எல்லாமே நல்லா இருக்குதுமா.
ம்.
வேண்டிய விஷயங்கள்.